அங்க நிக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போ தம்பி, ஜீப்பு கொஞ்சம் முன்னாடி போ,
கொஞ்சம் முன்னாடி போ, கொஞ்சம் முன்னாடி போ, போ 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 போ.
இன்னும் கொஞ்சம் போப்பா பாண்டி.
போதுமா போதுமா?
நமது தேனி நாடாளுமன்ற தொகுதி சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியின் தனிச்சயம் பிரிவில கூடியிருக்கின்ற வடுகப்பட்டி ஊராட்சி, தனிச்சயம் ஊராட்சி, ஐயன்கோட்டை ஊராட்சியைச் சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, என் மீது பாசமழை பொழிகின்ற சகோதர சகோதரிகளே, நான் பெரியகுளம் தொகுதியில தான் எம்பியா இருந்தேன். அப்ப வந்து சோழவந்தான் வந்து திண்டுக்கல்ல இருந்துச்சு. இருந்தாலும் அங்க நான் பதினோரு வருஷம் எம்பியா அந்த தொகுதி மக்களோடு மக்களாக நானும் இருந்தேன். அதனால பதினாலு வருஷம் கழிச்சு வந்தாலும் அவர்கள் என்னை அன்போடு பாசத்தோடு நீங்கள் மீண்டும் வந்ததற்கு நன்றி, நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று வாழ்த்துகிறார்கள். ஆனா சோழவந்தான் தொகுதிக்கு இப்பொழுதுதான் நான் வந்து வேட்பாளராக வர்றேன். ஒரு இரு முறை எங்க கட்சி நிகழ்ச்சிகளுக்கு வந்திருக்கேனே தவிர வேட்பாளராக உங்கள் வீட்டு பிள்ளையாக குக்கர் சின்னத்தில் போட்டியிடுகின்ற வேட்பாளராக வந்திருக்கிறேன். இதுல எனக்கு என்ன ஒரு மகிழ்ச்சின்னா, குருவித்துறைக்கு நான் ராஜ்யசபா எம்பியா இருந்தப்ப இங்க உள்ள நமது நிர்வாகிகள் கேட்டதுனால அந்த வல்லப பெருமாள் கோயிலுக்கு பின்னாடி பாலம் வேண்டும் என்று கேட்டு அதை கட்டி கொடுத்துருக்கேன். எனக்கு தெரியாது, பதினாலு வருஷம் கழிச்சு டீலிமிட்டேஷன்ல தொகுதி வரையறை மாற்றத்துல இது வந்து தேனி பாராளுமன்ற தொகுதியாக போது நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளரா, பிரதமர் மோடி அவர்களின் வேட்பாளரா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்ங்கிற ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு அம்மாவுடைய பெயர்ல அம்மாவுடைய கம்பீரமான உருவத்தோடு கொடியமைத்து துரோகிகளிடமிருந்து இயக்கத்தை மீட்டெடுக்க வேண்டி, எப்படி புரட்சி தலைவர் திமுகங்கிற தீய சக்தியிலிருந்து வெளியேற்றப்பட்டு அவருக்கு அறுபத்தி ஏழுல இந்த கருணாநிதி உட்பட எல்லாரும் ஜெயிக்கிறதுக்கு காரணமா இருந்த புரட்சி தலைவர். அதனாலதான் அண்ணா அவர்கள் சொல்வார்கள், எம்ஜிஆர் எனது இதயக்கனின்னு. அந்த புரட்சி தலைவரை இதே மாதிரி பொதுக்குழுவை வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டாயிரம் பேரை கையில வச்சுக்கிட்டு அவங்களெல்லாம் கபலீகரம் செய்து அவரை வெளியேற்றினாங்க. நாலு எம்எல்ஏக்கள் தான் அவருக்கு ஆதரவு தெரியுமில. அப்ப திமுக இருந்த ஒரு நிர்வாகி கூட எம்ஜிஆர் கூட வரல. ஆனா புரட்சி தலைவர் அன்றைக்கு அண்ணா திமுக ஆரம்பிச்சு ஐந்து ஆண்டுகள்ல முதல் முதலா திண்டுக்கல் பார்லிமெண்ட்ல புரட்சி தலைவர் வந்து மாயத்தேவரை நிறுத்தி வெற்றி பெற்ற கதையெல்லாம் உங்களுக்கு தெரிய வரலாறுலாம். ஆனா அம்மா அவர்கள் தொண்ணூத்தி ஒன்பதுல என்ன நமது பெரியகுளம் தொகுதியில வேட்பாளர் நிறுத்தி அங்கு இருந்த நிர்வாகிகள்லாம் எனக்காக உழைத்து அம்மா அவர்களுக்காக என்னை வெற்றி பெற செய்தார்கள். நானும் அங்கேயே தங்கி அவர்களுக்காக பணியாற்றினேன். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அம்மா முதலமைச்சர் ஆனதுனால அந்த தொகுதிக்கு தேவையான திட்டங்களை எல்லாம் உரிமையோடு உங்களுக்கு அவர்களுக்காக அம்மாவிடம் பெற்று தந்தேன். இப்பொழுதும் அதுபோல நமது சோழவந்தான் தொகுதியில நேற்று நான் பயணம் செஞ்சப்ப ரோடெல்லாம் குண்டு குழியுமா இருக்கு. நிறைய ஊருக்கு பஸ்ஸே வரலையா, நூலகம் வேணுங்கிறாங்க, நியாய விலை கடையை வந்து அரசு பில்டிங்ல வேணுங்கிறாங்க, அங்க உள்ள பொது சமூக கூடத்தில் நடக்குதுங்கிறாங்க, பஸ் வரல இல்லையோ. அது மாதிரி கலைக்கல்லூரி வேணும்னு கேக்குறாங்க, தடுப்பணைகள் வேண்டும்னு கேக்குறாங்க. இங்க இது போல நெல்லெல்லாம் சேமித்து வைக்க அரசு கிடங்கு வேணும், பர்மனண்டான பில்டிங் வேணும், எப்சிஐல இருக்கிற மாதிரி நெல் கொள்முதல் நிலையங்கள் வேண்டும். அதை நெல் கொள்முதல் பண்றப்ப எங்கள்கிட்ட கமிஷன் கேட்கிறாங்க, அதெல்லாம் இல்லாம செய்யணும். கரெக்டா? இதெல்லாம் நடக்குது. இன்னும் சொல்ல போனா நெல்லை கொள்முதல் செய்யறப்ப இடையில தப்பு பண்றாங்க. சரியாமா நான் சொல்றது? எல்லாத்துலயும் ஊழல். பழனிசாமி அம்மா அவர்கள் மறைந்த பிறகு ஊழல் முறைகேடுகளாக மக்கள் வரிப்பணத்தை எல்லாம் கொள்ளையடித்ததுனாலதான் இன்றைக்கு அமைச்சர்கள்லாம் கேஸ்ல மாட்டிக்கிட்டு முதலமைச்சர் என்ன சொன்னார் அன்னைக்கு எதிர்கட்சியா இருந்தப்ப, நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இப்படித்தானே பேசுவாரு.
காமெடியா சொன்ன, எங்க ஊருக்காரர் தான் அவரும், அதனால காமெடியா சொன்னேன். இந்த ஊழல் அமைச்சர்களை எல்லாம் உள்ளார புடிச்சு போடுவேன்னு சொன்னார். கரூர்ல போனப்ப இப்ப பாவம் தம்பி செந்தில் பாலாஜி ஜெயில இருக்காரு. அவர் அம்மா இதுல அமைச்சரா இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினாறுல போய் ஸ்டாலின் என்ன பேசுறாருங்கிறத நீங்க சோசியல் மீடியால பாத்திருப்பீங்க. இங்க ஒரு அமைச்சர் இருக்காரு, அவர் செந்தில் பாலாஜி, அவர் தம்பி, தம்பி பேர் என்னப்பா, அசோக். ரெண்டு பேரும் ஊழல் அடிக்கிறாங்க, கொள்ளை அடிக்கிறாங்க, அவங்கள நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே புடிச்சு போடுவேன்னு சொல்லிட்டு நம்ம கட்சியில இருந்து அவரை அப்படி இப்படி பண்ணி கை அங்க இழுத்து பாவம் அமைச்சராக்கி இன்னைக்கு செந்தில் பாலாஜியை கொண்டு உள்ளார வச்சுட்டாங்க. செந்தில் பாலாஜி கொண்டு வாயை திறந்தா இவங்க எல்லாரும் உள்ளார போகணும், அதான் உண்மை. பாவம் கிட்டத்தட்ட ஒரு வருடமா செந்தில் பாலாஜி இவர்களுக்காக உள்ளார போயிருக்கார். நான் அப்பயே சொன்னேன், பாலாஜி நல்ல ஒர்க்கரு, ஆனா கொஞ்சம் அவசர புத்தி, அவசரம், பொறுமையா இருந்து வந்துட்டு போறது. இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி ஆறுல நான் போய் தம்பட்டை அடிச்சுக்க மாட்டேன், உண்மையை சொல்றேன். ரெண்டாயிரத்தி ஆறுல அங்க வேட்பாளரா கரூர் சின்னசாமி அம்மா நிறுத்த மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பாலாஜிய அம்மாவிடம் அறிமுகப்படுத்தி வச்சோம். அந்த பாலாஜியை கூட இருந்தார், அவரை திமுக பிடிச்சி இழுத்துட்டு போனாங்க. இன்னைக்கு உள்ளார பிடிச்சி தள்ளிட்டு பாவம் அவர் டிவியில வரப்ப பார்த்தா நம்ம பழைய நண்பர். அதே போல இன்னொரு என்னோட பழைய நண்பர் இன்றைக்கு வேட்பாளராக வந்து நிற்கிறார். யாருன்னு தெரியும் உங்களுக்கு? அவருக்கு தெரியும், அவர் மனசுக்கு தெரியும், ttv தினகரன் தான் ஜெயிச்சிருவாருன்னு. என்ன பண்றது, அவர் போட்ட வேஷத்துக்கு இன்னைக்கு பேச வேண்டியிருக்கு. டோக்கன் கொடுத்தா டோக்கன் கொடுத்தேங்கிறார், டோக்கன் கொடுத்ததே அவர் தான். அதை வேற மாத்தி பேசுறாரு ஒரு தொலைக்காட்சி பேட்டியில. அதாவது ஆர்கே நகர் தொகுதியிலமா அம்மா இறந்த பிறகு, நம்ம விட்டு மறைந்த பிறகு அங்க தேர்தல் வந்துச்சுல பை எலெக்ஷன், அதுல நான் சுயேட்சையா போய் போட்டிடுறேன், தான் பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கிறேன், ஏன் என்ன ஆக்கிறேன்னு சொல்லி என்னை கட்சியை விட்டு நீக்கிட்டாரு. அப்பதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தொடங்கணும். அப்ப போய் அங்க நான் தேர்தலில் நிக்கிறேன், எனக்கு சுயேட்சை சின்னம். இப்ப எப்படி நம்ம சகோதரர் ஓபிஎஸ் அவர்கள் சுயேட்சையா போட்டிடுறப்ப பலாப்பழ சின்னம் கொடுத்திருக்காங்களோ, அப்ப அதே மாதிரி அங்க இருந்து குக்கர் கொடுத்தாங்க. நான் வெளில வந்து கேட்டாங்க என்ன பத்திரிகையாளர்லாம், என்னங்க புதிய சின்னமா வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், இந்த குக்கர் ஜெயிக்குன்னு சொல்லிட்டு வந்தேன். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஆர்கே நகர் தொகுதியிலமா தொண்ணூறு சதவீதம் ஏழை எளிய மக்கள். தினமும் வேலைக்கு போனாதான், ஆண்களும் பெண்களும் வேலைக்கு போனாதான் அவங்க வீட்டிலேயே அடுப்பு எரியும். அதுதான். அதே மாதிரி அங்க மீனவர்கள், அவங்க வீட்டுல உள்ள ஆண்கள் மீன் பிடிக்க போயிட்டு வந்தாதான் வீட்டுல அடுப்பு எரியும். அவங்க எல்லாம் கடலுக்கு போயிட்டு வர வரைக்கும் வயிறுல நெருப்பை கட்டிட்டு இருப்பாங்க. ஏன்னா கடலுக்கு போறோம், எப்ப வருவாங்க, என்ன ஆகும், அங்க சிலோன் கவர்மெண்ட் எல்லாரையும் கைது பண்றா, இவ்வளவு ப்ராப்ளம் இருந்துச்சு. இருங்க அண்ணா, பாஜக தலைவரே கொஞ்சம் கே பேச விடு தலைவர், நீ அப்புறம் பேசு.
வந்து அவர்கள் அவ்வளவு ஏழ்மை நிலையில உள்ளவங்க. ஒரு வீட்டுல அஞ்சு பேர் ஆறு பேர் இருப்பாங்க. பழனிசாமி என்ன பண்ணாரு, அங்க அந்த மக்கள் என்னை அவங்க வீட்டு எப்படிங்க நீங்க எல்லாம் ஏத்துக்கிட்டு இருக்க மாதிரி அங்க என்னை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து விட்டாரு தெரிஞ்சதும், ஆட்சி அதிகாரம் இருக்கு, கொள்ளையடித்த பணம்லாம் இருக்குல்ல, வீடு வீடா போய் அப்ப அமைச்சர்களா இருந்தவங்களாம் ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. என்னப்பா என்னோட வந்து ஒர்க் பண்ணவங்களுக்கு தெரியுமா, ஓட்டுக்கு பத்தாயிரம், ஆயிரம் ஐநூறுலாம் இல்ல பத்தாயிரம். ஒரு வீட்டுல அஞ்சு பேர் இருப்பாங்க, ஆறு பேர் இருப்பாங்க, தினக்கூலிகள் அறுபதாயிரம். எங்க ஆளுங்கெல்லாம் பயந்துட்டாங்க, என்னண்ணா இவ்வளவு கஷ்டப்பட்டு ஓட்டு கேட்டோமே, எல்லார் முகமும் சரியில்லை, தேர்போகி பாண்டி ரெண்டு நாள் வெளியிலே வரல, என்ன யாருன்னு கேட்கிற, என்ன அறுபதாயிரம் கொடுத்துட்டா எழுபதாயிரம் கொடுத்துட்டா நம்ம என்னென்ன ஜெயிக்க முடியுமான்னு கேட்டார். நீங்க ஜெயிச்சாதானே நம்ம கட்சிக்கு நல்லது அப்படின்னு சொன்னார். அப்ப வெற்றிவேல் பழைய எம்எல்ஏ, அங்க இப்ப இல்ல, அவர் இறந்து போயிட்டார். எப்படி சாமி மாதிரி எனக்கு, அவர் மேலூர் சாமி மாதிரி அவரு எனக்கு ஒரு நண்பர். மெட்ராஸ்ல வெற்றிவேல் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் கொரோனாவில தவறிட்டார். அவர் சொன்னார், அண்ணா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இந்த மக்கள் நம்மளை ஏத்துக்கிட்டாங்க. ஏன்னா அவர் அம்மாவுக்கு முன்னாடி அங்க எம்எல்ஏ வந்து அம்மாவுக்காக ரிசைன் பண்ணி அம்மா அங்க தேர்தல் நின்னாங்க. அவருக்கு அந்த தொகுதியெல்லாம் அத்துப்படி. என்னிட்ட சொன்னார், அதெல்லாம் ஒன்னும் ஆகாதுன்னா நம்ம ஆளுங்களெல்லாம் பயப்பட சொல்லாதீங்கன்னு. அப்ப பயந்துகிட்டு என் கூட இருந்த பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் ரெண்டு மூணு பேர், அதுல மேற்படியாரும் ஒருத்தர் போய் பயந்துகிட்டு அவங்க தோத்து போயிடக்கூடாதுங்கிற ஒரு பயத்துல வீட்டுல எல்லாம் போய் அவன் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டான், நாங்க தேர்தல் முடிஞ்சது உங்களுக்கு வந்து ஏதோ செய்யறோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி ஏதோ டோக்கனோ ஏதோ கொடுத்தாங்க. ஒரு முப்பது நாற்பது பூத்துல கொடுக்கறப்ப இவருக்கு தெரிஞ்சு போயிட்டு வெற்றிக்கு. நான் சொன்னா கேட்க மாட்டாங்கன்னா நீ சொல்லு, கூப்பிட்டு சத்தம் போடுன்னு சத்தம் போட்டேன். இப்ப எப்படி ஆர்வத்துல மாலை போட வந்தப்ப என் கணக்குல வந்துரும் வேணான்னு சொன்ன மாதிரி, எப்ப நீ பாடல போய் டோக்கன் கொடுக்க அவன் என்ன பிடிச்சி ஏற்கனவே கைது பண்ணிட்டான், இப்ப எப்ப எலெக்ஷன்ல எப்படி நிறுத்துறதுன்னு பாத்துட்டு இருக்கா, போதா குறைக்கு கேஸை போட்டு என்ன உள்ளார தள்ளி விடுவான், எப்ப யாரும் கொடுக்காதீங்கன்னு சொல்லி நிறுத்தினேன். அந்த டோக்கன் கொடுத்தாலும் நான் டோக்கன் கொடுத்து அங்க ஏமா சொந்த அண்ணன் தம்பியே நூறு ரூபா கடன் கேட்டா கொடுப்பானாமா? நாளைக்கு தரேன்னு சொல்ல இன்னைக்கு இது உனக்கு தெருவுல இருக்கும் மளிகை கடை, நம்ம சொந்தக்காரராகவே இருப்பாரு, ஒரு ஐநூறு ரூபாய்க்கு மளிகை சாமான் கொடுங்க அடுத்த வாரம் தரனால இல்ல இல்ல நீ முதல்ல பணத்தை வச்சுட்டு எடுத்துட்டு போவாங்க. அவன் ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறான். அந்த தொகுதிக்கு நான் புதுசு. இப்ப பெரிய குளம் தொகுதினா வேற, அது புதுசு. நானே அப்பதான் தேர்தலுக்கு போயிட்டு இருக்கேன். இதுக்கு மேல எங்க மேல கொலப்பள்ளி வேற, அம்மாவை கொன்னு போட்டாங்க இவங்க அப்படின்னு. இவ்வளவையும் தாண்டி எனக்காக உழைத்தவர்கள்லாம் இங்க இங்க வந்திருக்காங்க. சோழவந்தான்ல இருந்து வந்தவங்க எல்லாம் அங்க இருக்காங்க. இதையெல்லாம் முறியடித்து அந்த மக்கள்கிட்ட போனா இவனுக்கு பத்தாயிரம் கொடுத்துட்டான். ஆனா மக்கள் சும்மா இருந்தாங்களா? குக்கர் சின்னத்துல குத்துற குத்துல அந்த அந்த பட்டன் எல்லாம் ஆடி போயிட்டுங்க. அங்க உள்ளார ஓட்டு போட்டு வர ஆனா பட்டன் ஆடுது, மெஷின் எல்லாம் மாத்தி வச்சாங்க.
தேர்தல் முடிஞ்சிச்சு. நான் தேர்தல் கவுண்டிங் அன்னைக்கு நான் இல்ல, கன்னியாகுமரிக்கு போயிட்டு அருமனைன்னு ஒரு ஊர்ல கிறிஸ்துமஸ் பங்கனுக்கு என் கூட இந்த மேப்படியாரும் வந்துருச்சு. எந்த மேப்படியா? இன்னைக்கு உதயசூரியனை தூக்கிட்டு வருது. அங்க போய் மேடையில உட்கார்ந்துருந்தோம். நமது பேர் சொல்லிலாம் அது நீங்க சொல்லிங்க. அங்க போய் எங்க ஊர்ல சொல்லுவாங்க மேப்படியா அப்படிம்பாங்க, பேர் சொல்ல விரும்பாதவங்களை. கரெக்டு தானே? நல்ல தமிழ் வார்த்தை. அங்க மேடையில உட்கார்ந்துருந்தோம். நமது கொங்கு மண்டலத்தை சேர்ந்த அருமை சகோதரர் தனியரசு இருக்காரு, எங்களை எங்களுக்கு ஆதரவு எம்எல்ஏ, அவர் வந்திருந்தாரு. அங்க தங்கத்தை நான் நடுவில் உட்காந்துருக்கேன், எந்த பக்கம் சோவன் சோ பார்ட்டி அந்தாண்ட அவரு என்ன சொன்னாரோ தெரியல. அவனுக்கு நிறைய பணம் கொடுத்துட்டானுல, அவன் தான் ஜெயிப்பான்னு எனக்கு போலீஸ் ரிப்போர்ட் சொன்னது. நைட்டாலாம் தூங்காம நம்ம கடம்பூர் மாணிக்கராஜா இருக்காரு, அவர்கிட்ட அவர் வீட்டுல தங்கியிருந்தோம். நம்பால புலம்புல புலம்புல அவர் காலங்க அவர் தூங்காம இருந்திருக்காரு. காலம்புற ட்ரிவன்ட்ரன் பிளைட்டை பிடிக்க போனா பிளைட்டு கேன்சல். கார்லயே வந்தோம் எங்க மதுரை ஏர்போர்ட்டுக்கு. திருநெல்வேலியை ரீச் ஆகிறப்பெல்லாம் முதல் ரவுண்ட்ல இருந்து நம்ம லீட் பண்ணோம். திருநெல்வேலியில வர்றப்பெல்லாம் சொல்லிட்டாங்க. அது வரைக்கும் இந்த ஆளு பிறக்கணும் இல்லாம கிடந்தாரு பின்னாடி சீட்ல. ஆ எந்திரிச்சு என் சீட்டை முதல்ல அண்ணன் அண்ணன் தட்டதுல என் பெஞ்சு சீட்டே போயிட்டு நம்ம கார்ல உள்ள சீட்டை உடஞ்சி போற அளவுக்கு மகிழ்ச்சியில தட்டினாரு. அவர் சொல்றாரு, இன்னைக்கு என்ன கொடுத்தேன்னு டோக்கன் கொடுத்தேன்னு. இதுதான் உலகம். அதாவது அரசியலுக்காக பெத்த புள்ளைய கூட இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி நாடு. என்னம்மா உண்மையா இல்லையா? இது நடந்ததை சொல்றேன். அதனாலதான் சொல்றேன், நீங்க நம்பகமான வேட்பாளர் யார் என்று பார்த்து வாக்களியுங்கள். தொகுதிக்காக உழைக்கக்கூடியவர் யார் என்பதை பார்த்து வாக்களியுங்கள். ஏற்கனவே பெரியகுளம் தொகுதியில பணியாற்றியவன் நான். அங்க கொஞ்சம் கேளுங்க, போய் உசிலம்பட்டியில கேளுங்க, கொஞ்சம் தேனியில கேளுங்க, இவர் எப்படி கேட்டு பார்த்து ஓட்டளிங்க. ஆனா இன்னொன்னு சொல்றாங்க, நீங்க என்னதான் ஆதரவா இருந்தாலும் இங்க இப்ப தமிழ்நாட்டை கொள்ளையடிச்சிட்டு இருக்கிற குரூப் நாங்க சோழ வந்தாலும் காசு கொடுத்து வாங்கிடுவோம்னு சொல்றாங்க. உங்களை காசு கொடுத்து வாங்கி விடுவோம்னு சொல்றாங்க. ஆர்கே நகர்ல நான் ஜெயிச்ச உடனே நன்றி சொல்ல போனப்ப அந்த மக்களை பார்த்து கேட்டது மாதிரி தாய்மார்களை, உங்க வீட்டுல எத்தனை பேருமான்னு கேட்டேன். அவங்க புரிஞ்சுக்கிட்டு என் வீட்டுக்கு அறுபதாயிரம் ரூபாய் கொடுத்தாம்பா. என்னம்மா எனக்கு நீங்க நான் ஒண்ணுமே செய்யலையே, எனக்கு ஓட்டு போட்டீங்களேன்னு கேட்டேன். அது யாரு ஓட்டு போனா? அந்த அம்மா சொல்லுது, வயசான அம்மா, அது மாதிரி அம்மா, அந்த பாட்டி இருக்காங்களே அது மாதிரி, என்னப்பா நினைச்சிட்டு இருக்க, எங்க வீட்டு பணத்தை கொள்ளையடிச்சு அவங்க அப்பா வீட்டு பணமா இப்படியே பேசுனுச்சு. கொண்டு போனதை வாங்கிட்டான், உனக்கு துரோகம் பண்ணால நான் அவனுக்கு துரோகம் பண்ணிட்டேன். இதே வார்த்தை முதலமைச்சர் ஆக்கின உனக்கு துரோகம் பண்ணாங்கல்ல, நான் அவனுக்கு பண்ணிட்டேன், இதே வார்த்தையை சொன்னாங்க. அதனால இவங்க காசு கொடுக்கறாங்கன்னு பார்த்து அப்படியே மனசு கஷ்டப்படாத. உங்க வீட்டு பணத்தை உங்கள்கிட்ட கொடுக்குறான், திருடின பணம். நீங்க ரோடு கேக்குறீங்களே, பஸ் கேக்குறீங்களே, இந்த இது டிஎன் இதுல இந்த குடோன் கேக்குறீங்களா? ஆ டிஎன்சிஎஸ்சி குடோன் கேக்குறீங்களா? எல்லாம் கட்டி தந்தாங்களா? கல்லூரி கேக்குறீங்க. சோழவந்தான் தொகுதியில ஒரு கல்லூரி இல்லை. நேற்று வர்ற அங்க வந்து வாடிப்பட்டியிலேயே எங்கேயோ எங்க ஊர்ல ஒரு லைப்ரரி வேணும்னு இளைஞர்கள் கேட்கறாங்க. நீர்த்தேக்க வேணுங்கிறாங்க. இங்க வந்து காய்கறிகள்லாம் நிறைய இருக்கு, கோல்டு ஸ்டோரேஜ் வேணும், அதெல்லாம் பாதுகாத்து வைக்கன்னு கேக்குறீங்க. இதையெல்லாம் செஞ்சு தரணும்னா நீங்க குக்கர் சின்னத்துல வாக்களிங்க. காரணம், இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்களின் அணியிலே இருப்பவன் நான். எப்படி அம்மா இருந்தப்போ உரிமையாக கேட்டு வாங்கி தந்தேனோ அதுபோல பாரத பிரதமராக மீண்டும் வர இருக்கின்ற நரேந்திர மோடி அவர்களிடம் உரிமையாக நமது தொகுதிக்கு தேவையான திட்டங்களை உங்கள் சார்பாக உங்களது நாடாளுமன்ற உறுப்பினராக பெற்று தருவேன். என்ன வேணுமா? மது ஒழிக்கணும்ல. நேத்து நேத்து அங்க என்ன ஊர் அது, கச்சை கட்டியா என்ன ஊர் அது, அங்க போன திமுக ஆபீஸ் தான் பேசினேன். இதே மாதிரி சகோதரிகள் முதல்ல இந்த சாராய கடையில மூட சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ஸ்டாலின் என்ன சொன்னாரு? இல்ல இல்ல கேளுங்க, மது ஒரு சொட்டு மது கூட இல்லாம செய்வேன்டாரு. மூணு வருஷம் ஆகுது. ஆனா மதுவெல்லாம் இல்லாம பண்ணுவேன்னு சொல்லிட்டு போதை மருந்தெல்லாம் விட்டாரு உள்ள இருப்ப. அன்னைக்கு மோடி என்ன பேசுறாரு சென்னையில, எனக்கு மனதை உறுத்துது, தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சி துணையோட போதை மருந்து வியாபாரம் கோடிக்கணக்கில் ஆயிரக்கணக்கான கோடியில் நடக்குது. அந்த ஜாஃபர் யாருங்கிறது தெரியும் உங்களுக்கு, அந்த ஜாஃபர் சாதிக். அதனாலதான் சொல்றேன், நீங்க மின்மயானத்தை கூட திறக்காம வச்சிருக்காங்க, சுடுகாட்டுக்கு பாதை இல்ல, அப்படி எல்லாம் கேக்குறாங்க. இதையெல்லாம் நிறைவேற்றி தரணும்னா நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர். குக்கர் சின்னத்திலே வாக்களித்து எங்களை வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அம்மா, நீங்க ஒன்னே ஒண்ணு சொல்றேன், வெறும் கையால ttv dhinakaran முழம் போட முடியாது. நீங்க ஜெயிக்க வச்சாதான் அந்த கடையை நானே வந்து நின்று மூடுவேன். மூடுவேனா இல்லையா? மூடுவேன், மூடி காமிப்பேன். வருதா? விரும்பாத எந்த ஊர்ல கடையை மூடணும்? எந்த ஊர்ல மூடிடுவோம், கவலைப்படாதீங்க, மூடிடுவோம். நன்றி.
நூற்றி நூறு வெற்றி வென்று ttv dhinakaran அவர்களை சாரும். இதை வாங்கி தந்த பெருமையெல்லாம் சோழவந்தான் பகுதி வாக்காளர் பெருங்குடி மக்கள்.
சாரும் என்று சொல்லுகிற வகையில் திரளாக கூடி வரவேற்பு அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு நன்றிகளை சொல்லி நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது பொன்னான வாக்குதனை உங்களுக்காக உழைத்திடுவேன், உங்களுடன் இருந்திடுவேன் என்று சொல்லி வந்து கொண்டிருக்கின்ற இருகரம் கூப்பி கும்பிட்ட கரங்களுடன் குக்கர் சின்னத்திலே வாக்குதனை கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார் மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்கள். அன்பிற்கினிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, அருமை தாய்மார்களே, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நல்லதொரு தீர்ப்பை வழங்குகிற வகையில் நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் வீட்டு பிள்ளை உங்களுக்காக உழைத்திடுகின்ற, உங்கள் பகுதியிலே இருக்கின்ற குறைகளை நீக்குகிற நல்ல உள்ளம் படைத்த மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்களுக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து உங்களை ஏமாற்றுகிற எத்தர்களுக்கு சரியான பாடம் புகட்டுகிற வகையில் மக்கள் செல்வர் ttv dhinakaran அவர்களுக்கு குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மகத்தான வெற்றியினை தேடித்தர வேண்டும் என கேட்டு உங்களது இல்லம் தேடி இருகரம் கூப்பி குக்கர் சின்னத்திலே வாக்குதனை கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்.